ஹலோ கைஸ், வணக்கம் மகளே. லேட்டஸ்ட் ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா இங்கே தமிழை வந்துட்டு காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. ஐலியும் சிவாவும் ஒரு பக்கம். மண்டபத்துக்கு வந்த தமிழ் வந்து கல்யாணத்தை நிப்ப நிப்பாட்டுறாங்க. ஜானுமா, இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது, இந்த ச இவ சம்யுக்தா வந்துட்டு பணத்துக்காக தான் வந்துட்டு சிபி சாரை கல்யாணம் பண்ணிக்க பார்க்குறா. அதை பேசினது தெரிஞ்சு அப்போ தான் இவங்க தான் கடத்த வச்சாங்க ஆள் வச்சுன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே அவங்கள அடித்து விரட்டிடுறாங்க. இதுக்கு மேலே இந்த கல்யாணம் நடக்க வேணாம், என் பையனோட கல்யாணம் பாதியில் நிற்கிதேன்னு சிபியோட அம்மா இது பண்ண, இதுக்கு மேலே நான் வெயிட் பண்ண வேணாம், நீ வந்து இவளை தான் கல்யாணம் பண்ணிக்கணும், வர்ஷினியை தான், வர்ஷினி போயிட்டு நீ இதுல உட்காரு ஸ்டேஜில் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு அவங்க அப்பா அம்மா சந்தோஷப்பட, நில்லு ஒரு நிமிஷம், வர்ஷினி போகக்கூடாது, தமிழ் நீ போய் உட்காரு ஸ்டேஜ்லன்னு சொல்கிறாங்க. என்ன நடக்குது ஜானு இது அப்படின்னு சொல்லிட்டு சிபி சொல்ல, இந்த கல்யாணம் நடந்தே ஆகணும், நடக்கலை நான் உயிரோடவே இருக்க மாட்டேன்னு கண்ணை எடுத்து அவங்க இதுவும் நெத்தி பொட்டில் வச்சுக்கிறாங்க. வச்சுட்டு நீ இந்த கல்யாணத்தை நடத்தியே தீரணுன்ற மாதிரி சொல்கிறாங்க. சிபி என்ன முடிவு எடுக்க போகிறாரு பொறுத்திருந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.